பாவ அறிக்கையும் மன்றாட்டும். பாவ அறிக்கை. தானியேல் 5ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். அவருடைய இருதயம் மேட்டிமையாகி அவருடைய ஆவி கர்வத்தினாலே கடினப்பட்ட போது அவர் தமது சிங்காசனத்திலிருந்து தள்ளப்பட்டார். அவருடைய மகிமை அவரை விட்டு அகன்று போயிற்று. ஆமென். ஆம் பிரியமானவர்களே, பெல்ஷாத்சார் ராஜா தன்னுடைய பிதாவின் ஸ்தானத்திலே வந்து ராஜாவாக அமர்ந்த உடனே அவர் செய்த காரியம், அவருடைய இருதயம் மேட்டிமை அடைந்து தேவனுடைய வீடாகிய ஆலயத்திலிருந்து எடுக்கப்பட்ட பொற்பாத்திரங்களில் திராட்சை ரசம் குடித்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, விக்கிரக ஆராதனை கர்த்தருக்கு அருவருப்பானது என்று தெரிந்திருந்தும் விக்கிரகங்களை புகழ்ந்தார்கள். பொன்னையும் வெள்ளியையும் அவர்களுக்கு இப்படிப்பட்ட காரியங்களிலே அவர்கள் தன்னுடைய புகழ்ச்சியை செலுத்தினார்கள். ஆகவே ஆண்டவருடைய கோபம் அவர்கள் மேல் வந்தது. இந்த காரியங்கள் எதனால் நடந்தது? அவர்களுடைய இருதயம் மேட்டிமை அடைந்தது என்று பார்க்கிறோம். நாமும் கூட அறிந்தும் அறியாமலும் நான் தேவனுடைய பிள்ளை என்று சொல்லிக்கொண்டே வேறேதோ ஒரு காரியத்தை முன்வைத்து அதை முக்கியத்துவப்படுத்தி அதனாலே வருகிற மேட்டிமையும் கர்வமும் நிறைந்தவர்களாய் நாம் காணப்படுவோமானால், ஒருவேளை இப்பொழுது நீங்கள் ஏதோ ஒரு காரியத்திலே உயர்ந்த ஸ்தானத்திலிருந்து தள்ளப்பட்டிருக்கலாம். சிந்தித்து பாருங்கள். ஒருவேளை அந்த காரியத்திலே நாம் மனமேட்டிமையாகவும் கடினத்தன்மையாகவும் நாம் நடந்திருக்கோமா என்று இப்பொழுது தேவனுக்கு முன்பாக நம்மை தாழ்த்தி, தரை மட்டுமாக தாழ்த்தி, குற்றங்களை உணர்ந்து கொண்டவர்களாக அவர் முன்பாக அறிக்கை செய்து இரக்கத்தை பெற்றுக்கொள்வோம். நாம் இரக்கத்தை பெற்றுக்கொள்ளும் பொழுது நிச்சயமாக ரட்சிப்பின் பாதையிலே அவர் நடத்துவார். கர்த்தாவே, இந்த வேத வார்த்தையிலே சொல்லப்பட்டபடியே ஆண்டவரே, எந்தெந்த காரியங்களிலே ஆண்டவரே நீர் கொடுத்த ஆசீர்வாதத்தை விக்கிரகங்கள் முன்பாக புகழ்ந்து ஆண்டவரே அப்பா நாங்கள் தவறு செய்தோமோ, மனமேட்டிமையாகி கர்வத்தினால் நிறைந்து ஆண்டவரே உம்மை துக்கப்படுத்தின எல்லா விதமான காரியத்தையும் ஆண்டவரே இப்பொழுது உம்முடைய சமூகத்திலே அறிக்கை பண்ணுகிறோம். ராஜா, நீர் எங்களை உயர்த்தி எங்களை உயர்ந்த ஸ்தானத்திலே நடத்துகிறீர் என்பதை நாங்கள் மறந்து, இந்த உயர்வுக்கு நான் தான் காரணம், என்னுடைய உயர்வு உழைப்பினாலும் என்னுடைய சாமர்த்தியத்தினாலும் வந்தது என்று என்னென்ன காரியங்களை குறித்து நாங்கள் மனமேட்டிமையோடு நடந்து கொண்டு உம்மை துக்கப்படுத்தினோமோ தேவனே, தயவாய் எங்களை மன்னியும் ஆண்டவரே. உமக்கு விரோதமாய் ஆண்டவரே நாங்கள் பெருமை பாராட்டி ஆண்டவரே விக்கிரகங்களை போற்றி புகழ்ந்ததின் நிமித்தமாக இப்பொழுது மனம் கசந்து உமக்கு முன்பாக அறிக்கை செய்கிறோம் ஆண்டவரே. நீர் எங்களை விடுவிக்காவிட்டால் ஒருவரும் எங்களை விடுவிக்க முடியாது ஆண்டவரே. குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள் என்று சொன்னீரே. ஆமா ஆண்டவரே, இப்பொழுது எங்களை விடுதலை பண்ணுங்க ஆண்டவரே. குமாரனாகிய கிறிஸ்துவே எங்களை விடுதலை பண்ணுங்க அப்பா. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும் என்று ஆண்டவரே விசுவாசித்து பாவ அறிக்கை செய்கிறோம். எங்களை விடுதலை செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். ஆம் பிரியமானவர்களே, ஒருவேளை ஏதோ ஒரு காரியத்திலே இரண்டு விதமான காரியங்கள், மேட்டிமையும் விக்கிரகங்களை நாம் தேவனை விட்டு மற்ற காரியங்களுக்கு நாம் ப்ரையாரிட்டி கொடுக்கும் பொழுது அது விக்கிரக ஆராதனையாக மாறிவிடுகிறது. தேவனுக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை நாம் கட்டாயம் தேவனுக்கு கொடுத்தே தீர வேண்டும். ஏதாகிலும் நாம் ஒருவேளை தவறு செய்திருந்தால் இப்பொழுது அதை அறிக்கை செய்து மீட்பை பெற்றுக்கொள்ளுங்கள். God bless you.